ஓகே, வாங்க என் கூட வாங்க, காடி கழுவ போகலாம். நான் வந்து இந்த மலேசியாவில் நெகிரி உள்ள ஒரு மாநிலத்தில் இருக்கேன். ஸோ அங்கே வந்து காடி கழுவ வந்துருக்கேன். ஸோ இந்த காடி இந்த இதுக்குள்ள அந்த ஒத் அந்த ஒத்தோ வாஷிங் இதில் போய் போயிட்டேன். பாருங்கள், பயமாக தான் இருந்துச்சு. அந்த ஃபைனல் டெஸ்டினேஷனில் ஒரு சீன் வரும்ல, அது அந்த இந்த சீன் தான். இந்த வீடியோ எடுக்கும்போது அப்படி நான் சீன் நினச்சிக்கிட்டேன், ஐயோ வந்து ப வந்து பற்ற போது மேலே, அதாவது அந்த மிஷின் வந்து மேனுஃபேக்சர் ஆகி வந்து இடிச்சிட போகுது, மேலே இடித்து நான் வந்து அரோகரா ஆயிரட்டு பய பயந்துட்டு தான் இருந்தேன். ஆக்சுவலி கொஞ்சம் ஃபோபியா தான் எனக்கு இதற்குள்ளே போகிறதுக்கு. ஸோ எனக்கு டைம் இல்லை, அதனால தான் இதுக்குள்ளே பூந்தேன் ஆக்சுவலி. ஸோ தனுஷ் படம் பார்க்க போனோம், இட்லி கடை பார்க்க போகணும்ல. ஸோ அதுதான் போயிட்டுருக்கேன் வாங்க. ஆக்சுவலி பாட்டாச்சு. ஸோ ஷாப்பிங் வந்திருக்கேன், ஷாப்பிங்கு, தீபாவளி ஷாப்பிங்கு. பாருங்கள் பாருங்கள் பாருங்கள். சட்டை வந்து நாளைக்கு காட்டுறேன் போட்டுட்டு சாப்பிட போகலாம் வாங்க. இதான் சாப்பாடு கடை. ஓகே வாங்க, இதான் உள்ளுக்கு என்வாயர்மெண்ட். ஓகே வாங்க சாப்பிட்லாம். சாப்பாடு போட்டு எடுக்கல. ஓகே பாய்.